திருச்சிற்றம்பலம். சென்றாடும் விடையாய் செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே, வண்டாரும் குழலாள் உமை பாகம் மகிழ்ந்தவனே, கண்டார் காதலிக்கும் கணநாதனும் காளத்தியாய் அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
தேவாரம் 7-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: விரைந்து நடக்கும் இடப வாகனத்தை உடையவனே, சிவபெருமானே, செழுமையான ஒளி வடிவினனே, வண்டுகள் நிறையச் சூழும் கூந்தலை உடைய உமை அம்மையை ஒரு பாகத்தில் விரும்பிக் கொண்டவனே, உன்னை கண்டவர் பின்பு நீங்காது பேரன்பு செய்யப்படுபவனே, பூதக்கூட்டத்திற்கு அரசனே, திருக்காளத்தியில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, பரவெளியில் விளங்குபவனே, அடியேன் உன்னை அல்லாது பிறரை கடவுளராக அறிந்து போற்றுதலே இலன். ஆதலின் அடியேனுக்கு அருள் பண்ணுதல் வேண்டும் அப்பனே. திருச்சிற்றம்பலம்.